இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, இந்து மாந்திரிகர்கள்லாம் வந்து சமையல் பொருட்களான எலுமிச்சம்பழமா இருக்கட்டும், கிராம்பு, முட்டை அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து மந்திரத்துக்கு பயன்படுத்துறாங்க இல்லைங்களா?
தேங்காய் யூஸ் பண்ணுறோம், முட்டை யூஸ் பண்ணுறோம், பூசணிக்காய் யூஸ் பண்ணுவோம், வெள்ளரிக்காய் யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து மாந்திரிகத்தில் யூஸ் பண்ணுறது தான். நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, பாய் இந்தமாரி நான் ஒருத்தர்கிட்ட போன தமிழார்கிட்ட அவங்க மை கொடுத்தாங்க, என் கணவர் விட்டுட்டு போயிட்டார், அவரை வர வைக்கணும், நீங்கள் இந்த மை தடவுங்கம்மா, இந்த தாயத்தை நீங்கள் கட்டுங்கம்மா, அவர் வருவார்னா அது சாத்தியம் கிடையாது.
சுத்தி போட்டு வீட்டாண்ட வைக்கிற மாதிரியான எலுமிச்சம்பழமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பூசணிக்காயெல்லாம் மிதிக்கக்கூடாது, மிதிச்சா அது வந்து நம்மளுக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த களிப்பு எடுத்துகிட்டு இந்த எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே தான் உடைப்பாங்க, முட்டை எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே தான் உடைப்பாங்க. ஏன்னா முச்சந்திக்கு முச்சந்தி மூதேவி கம்பல்சரி இருக்கும்.
இது பெண்கள் வந்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், தலையில வந்து பூ வச்சுட்டு போகக்கூடாது, பூ வச்சுட்டு போனா வந்து வேப்பிலை வச்சுட்டு போகணும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா?
பூவும் பொட்டமும் வச்சுட்டு நல்லா அத்தரோ மணங்கமாக சென்ட்டு கிண்டு அடிச்சுட்டு போனால் கூட பேய் அண்டாது. அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பெண்களுடைய ஸ்மெல்லு, பாடி ஸ்மெல்லு வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை மனுஷங்களால் உணர முடியாது, ஆத்மாவால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். இந்த மாந்திரிகத்திலே வந்து ரெண்டு வகை இருக்குது. பிளாக் மேஜிக் இருக்குது, ஒயிட் மேஜிக் இருக்குது. நான் பண்ணுறது ஒயிட் மேஜிக் தான். நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு தான் திருப்பி அடிக்கும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் முளைக்கும். நம்ம பாவத்தை செஞ்சால் பாவத்தை தான் முளைக்கும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, சென்னையில மூலக்கடையில இருக்க திரு அஸ்ரத் தீன் பாய் அவர்கள்கிட்ட தான் நாம வந்திருக்கோம். அவர்கிட்ட முஸ்லீம் manthrikam பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஐயா, எந்த மாதிரியான மாந்திரிக பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எதனா இருக்கா?
மாந்திரிகத்தில் வந்து இதுதான் பயன்படுத்தணும், இதுதான் பயன்படுத்தக்கூடாதுன்னுலாம் இல்லை, இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் வந்து இந்த உயிர் பலியெல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க அந்த மாந்திரிகத்துலலாம். ஸோ அதெல்லாம் அந்த அளவுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா மாந்திரிகத்தில் வந்து நிறைய வகைகள் நமக்கு காமிச்சிருக்காங்க, நம்ம முன்னோர்கள்லாம் கொடுத்துருக்காங்க, நம்முடைய இஸ்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்க, குரானில் கூட இருக்குது. உயிர் பலி கொடுக்கறதுக்கு நமக்கு கிடையாது. மற்றபடி நமக்கு நம்முடைய திறமைகள் காட்டலாம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தில் வச்சு நம்ம செய்யலாம். சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேர் வந்து செய்வாங்க, ஒரு ஒருத்தருடைய ஒரு வித்தியாசமாக செய்வாங்க. அதாவதுன்னா மாட்டுக்கறியில் செய்வாங்க, மாட்டு மூளையில் செய்வாங்க, மாட்டு இதயத்தில் செய்வாங்க, நுரையீரல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுலலாம் அது ஒரு செய்வாங்க. இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி அது செஞ்சு செஞ்சு தீனு வந்து ரோட்டில் போட்டு இருக்கிற பிரச்சனையை உருவாக்கி அதிகமாக விட்டுறாங்க. அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் அது யாருக்குமே பாதிப்பு இல்லாத இடத்துல போடலாம், தப்பு இல்லை. ஆனால் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணுன்றது கிடையாது. நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்ச அளவுக்கு உயிர் பலி எடுக்க கொடுக்காத அளவுக்கு பண்ணலாம். இப்போ நம்ம வந்து செய்கிறது வந்து குரான் மூலியமாக தான் செய்கிறது. ஸோ வந்து இந்த எலுமிச்சம்பழம் கொடுக்குறதோ அதை எரிய வைக்கிறதோ அதெல்லாம் வந்து நமக்குலாம் ஹார்ட் ஒர்க்லாம் கிடையாது. எல்லாம் ஸ்மார்ட் ஒர்க்கு தான். ஃபுல்லாக வந்து குரான் மூலியமாக தகடில் எழுதி தான் கொடுக்குறது. தலையில் வச்சு தூங்குறது, தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறது, பன்னீரில் ஊற வைக்கிறது, காற்றுல கட்டுறது, சுடுகாட்டில் புதைக்கிறது, இதை தான் இப்போ நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி ரீதியாக தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ தமிழ் ஆளுங்க தான் ஒரு வாதமும் வேறு வேறு விதமாக செய்வாங்க. கிறிஸ்டின்னா அது அவங்க பைபிள் விஷயமாக செய்வாங்க. மோஸ்ட்லி கிறிஸ்டின் இதை யாரும் பண்ணுறது கிடையாது. மேபி பண்ணால் அது அவங்க பைபிள் வச்சு தான் பண்ணுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாந்திரிக மைகள் அப்படின்னு சொல்லி சிலது தரீங்க இல்லையா? இப்போ வந்து ஹிந்து கோயில்களுக்கு ஹிந்து சாமிகள்லாம் வந்து சிலது தராங்க. ஸோ இதில் வந்து எது, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்? ஃபர்ஸ்ட்
புரியுது. நம்ம வந்து மை கொடுக்குறதுன்னு சொல்கிறீங்களா?
ஆ மை தர்றது வந்து சொல்கிறேன்.
மையன்றது வந்து அது வசியம். இப்போது நிறைய பேர் வந்து இந்த நிறைய பேர் இதில் வந்து மாந்திரிகத்தில் வந்து பொதுவாகவே ஏமாத்துறது நிறைய பேர் இருக்கிறாங்க. மை இதை போய் தடவுங்க, உங்கள் வீட்டுக்காரர் தானாக வந்துடுவாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ எனக்கும் தெரியாது, எனக்கு கால்ஸ் வருது நிறைய. என்ன தெரியுமா சொன்னாங்க, பாய் இந்தமாரி நான் ஒருத்தர்கிட்ட போனேன் தமிழ் ஆள்கிட்ட, அவங்க மை கொடுத்தாங்க, என் கணவர் விட்டுட்டு போயிட்டார், அவரை வர வைக்கணும், நீங்கள் இந்த மை தடவுங்கம்மா, இந்த தாயத்தை நீங்கள் கட்டுங்கம்மா, அவர் வருவார்னா அது சாத்தியம் கிடையாது. மை நீங்கள் தடவிட்டு தாயத்தை நீங்கள் கட்டினா அவங்க எப்படி வருவாங்க? புரியுதுங்களா? அவங்களை இழுப்புக்கு இழுக்கக்கூடிய தன்மை என்ன இருக்குது? மைக்கு அந்தளவுக்குலாம் வேலை கிடையாது. மைக்கு என்ன வேலைன்னா வசியம் பண்ணால் தன வசியம் பண்ணலாம், வியாபாரம் வசியம் பண்ணலாம், பண வசியம் பண்ணலாம். வியாபார வசியம் எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த கடையில் வச்சுருக்கிறவங்க அந்த மை கொடுத்தா பொட்டு வைப்பாங்க, புருவத்தில் வைப்பாங்க, இல்லை சின்னோண்டு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க பாருங்கள், குங்கும பொட்டெல்லாம் வைக்க சொல்ல கருப்பாக ஒரு மை ஒன்று வைப்பாங்க. அது வந்து வசியம், தனவசியம், வியாபாரத்துக்கு இழுப்புத்தன்மை, அது பண்ணலாம். அது கிடையாது. ஆனால் இந்தமாரி ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க, பொண்டாட்டி விட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி கொடுக்குறது அது சும்மா நடக்கிற விஷயம் கிடையாது. அதனால தான் நான் மோஸ்ட்லி வந்து மையெல்லாம் கொடுக்குறது கிடையாது. என்னுடைய மையல் வேலையெல்லாம் கிடையாது. என்னுடைய வேலையே வேறு மாதிரி இருக்கும். எல்லாம் தகடு தான். நான் எழுதி கொடுக்குற தகடில் சுடுகாட்டில் போய் புதைக்கணும், காற்றுல கட்டுறது, பன்னீரில் ஊற வைக்கிறது, பழைய பாம்பு புத்தில் போடுறது, பழைய கிணத்துல போடுறது, அந்த மாதிரி விஷயத்தில் தான் நாங்கள் பண்ணுவோம். அது அது மாதிரி பண்ணுறதுக்கு தான் அது சாத்தியம். மையெல்லாம் வந்து அந்தளவுக்கு இம்பாசிபிள் கிடையாது. ஆனால் நிறைய பேர் அதை கொடுத்துட்டு என்கிட்ட நிறைய பேர் அதை குறைய சொல்கிறாங்க, மையில் வேலை நடக்கலை, மையில் வேலை நடக்கலைன்னா. ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, மை கொடுத்தா வேலைக்கு ஆகலைன்னா நமக்கு தெரியுது. மக்களும் அதான் சொல்கிறேன், மை கொடுத்தா எப்படிம்மா வேலை ஆகும்? நீ தடவி விட்டு நீ தாயத்தை கட்டி நீயே தூக்கிட்டானா அப்போ அவன் எப்படி வருவான்? வரத்துக்கு எதனா ஒரு பண்ணணும் இல்லையா, ஈர்ப்பு தன்மை இல்லையே. அதான் நிறைய பேர் சொல்வேன். அது தயவுசெய்து மையன்றது வந்து நான் கொடுக்கறது கிடையாது.
அப்போனா ஒரு ஆளை எப்படி ஐயா வசியம் பண்ணுறது?
வசியம் பண்ணுறதுன்னா அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது, அவங்க யூஸ் பண்ண துணி இருக்குது, அந்த துணியை வச்சு பண்ணலாம். ஆணுடைய இருந்தால் ஆணுடைய துணி அல்லது தலைமுடி, காலடி காலடி மண், அவங்க ஃபோட்டோ, அந்த மாதிரி ஏதாவது வச்சு பண்ணணும். இப்போ உங்களுக்கு பண்ணுறேன்னா உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பொருள் என்கிட்ட ஏதாவது ஒன்று இருந்தால் தான் நான் பண்ணுறது பாசிபிள். வெறும் மை தடவுன்னா எப்படி நடக்கும் அது?
கொஞ்சம் மக்கள் கூட யோசிக்கணும் இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, இந்து மாந்திரிகர்கள்லாம் வந்து சமையல் பொருட்களான எலுமிச்சம்பழமா இருக்கட்டும், கிராம்பு, முட்டை அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு இது மந்திரத்துக்கு பயன்படுத்துறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க என்ன பயன்படுத்துறீங்க ஐயா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் படுத்தலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அந்த மருத்துவ குணத்தை வச்சு தான் நம்ம வந்து பயன்படுத்துறது. எல்லாமே நாங்களும் யூஸ் பண்ணுறோம். தேங்காய் யூஸ் பண்ணுறோம், முட்டை யூஸ் பண்ணுறோம், அப்புறம் அந்த பூசணிக்காய் யூஸ் பண்ணுவோம், வெள்ளரிக்காய் யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து மாந்திரிகத்தில் யூஸ் பண்ணுறது தான். நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, அதை அறுத்தோ கிருத்தோ நாங்கள் பண்ண மாட்டோம். அதுக்கு மேலே வந்து குரானுடைய எழுத்துக்கள் நம்ம எழுதுவோம். மந்திரத்தால் வசிக்கப்பட்ட எழுத்துக்களை வந்து நம்ம எழுதி அதை வச்சு படித்து அவங்கள உட்கார வச்சு கழிப்பு எடுக்கிறதோ அல்லது அவங்கள உட்கார வச்சு பேய் இறக்குறதோ இது பண்ணிவிட்டு பூசணிக்காய் மேலே எழுதுவோம். சுற்றி பூசணிக்காய் மேலே எழுதி அவங்க மேலே உட்கார வச்சு பூசணிக்காய் வெட்டுவோம். தேங்காயில் எழுதுவோம், தேங்காய் வெட்டுவோம். இதெல்லாம் வந்து பண்ணுறது தான். அது எல்லோரும் மதத்துலேயும் பண்ணுறது தான். அதெல்லாம்
ம் ஓகே. இப்போ வந்து திருஷ்டி கழிச்சு வீட்டாண்ட போடுறது, அந்த மாதிரி சுத்தி போட்டு வீட்டாண்ட வைக்கிற மாதிரியான எலுமிச்சம்பழமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பூசணிக்காயெல்லாம் மிதிக்கக்கூடாது, மிதிச்சா அது வந்து நம்மளுக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
அதெல்லாம் உண்மைதானுங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி, மக்களுக்கு இது ரொம்ப தேவையான கேள்வி. இது கரெக்டாக நான் வந்து எல்லா உடைய தெருவுலேயும் எல்லா தெருவுக்கும் வந்து முச்சந்தின்னு ஒன்று இருக்கும். கம்பல்சரி அந்த டீ மார்க் இருக்கும். அந்த டீ மார்க்கில் தான் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இந்த கழிப்பு எடுத்துகிட்டு இந்த எலுமிச்சை பழம் தூக்கிட்டு போய்ட்டு அங்கே தான் உடைப்பாங்க, முட்டை எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே தான் உடைப்பாங்க. ஏன்னா முச்சந்திக்கு முச்சந்தி மூதேவி கம்பல்சரி இருக்கும். நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இப்போ கூட வந்து ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து வியாபாரம் நல்லா பிஸ்னஸ் நல்லா இருந்ததுங்க, இப்போது பிஸ்னஸே எனக்கு சுத்தமாக டவுன் ஆகிடுச்சி, வியாபாரமே கிடையாது, பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலமையில இருக்கிறேன், வீட்டு வாடகை கட்டல, கரண்ட்டு பில்லு கட்டல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன்காரங்க தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, சூசைட் பண்ணிக்கலாமா இருக்குது. இது எல்லாமே வந்து முச்சந்திக்கு முச்சந்தி இந்தமாரி மூதேவி கம்பல்சரி இருக்குது, இருக்குன்னு இல்லை, கம்பல்சரி இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது, நேரம் கெட்ட நேரத்துலலாம் அந்த இடத்துலலாம் வெளியே போகக்கூடாது, குழந்தைங்க விளையாடக்கூடாது. ரோட்டில் முச்சந்தியில் உழுந்து கீழே விழுந்துரும் குழந்தைங்க. அந்த குழந்தைய பாதிப்பு பார்த்துருக்கீங்களா? கண்டினியூ ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நிற்காது, ஜுரம் கண்டினியூ அடிச்சுன்னே இருக்கும். அப்புறம் கோயிலில் போய்ட்டோ இல்லை மசூதிக்கிட்டே போய்ட்டு மந்திரிச்சா தான் அது குறையும். அதில் தாக்கம் கம்பல்சரி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அதை மிரிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டிங்கன்னா கெட்ட கெட்ட கனவு வரும், தூக்கம் வராது, பசி எடுக்கும், சாப்பிட முடியாது, வாமிட் வர மாதிரி இருக்கும். செய்கிற தொழில் எல்லாமே ஃபெயிலராக தான் போகும். அதால் பாதிக்கப்படுறது தான் இந்த மாதிரி இருக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது
இது பெண்கள் வந்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், தலையில வந்து பூ வச்சுட்டு போகக்கூடாது, பூ வச்சுட்டு போனா வந்து வேப்பிலை வச்சுட்டு போகணும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் எதுக்காக ஐயா அப்படிலாம் பண்ணணும்?
ஆக்சுவலாக வந்து வேப்பலைன்றது வந்து எதுக்குன்னா அது கெட்ட சக்தி வரக்கூடாதுன்றதுக்காக தான் வேப்பலை வைக்கிறாங்க. பெண்கள் வந்து பூ எதுக்கு வைக்கக்கூடாதுன்னா இந்தமாரி காற்று கருப்பு வந்து அண்டக்கூடாதுன்னு. ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்களோ, பூவும் பொட்டமும் வச்சுட்டு நல்லா அத்தரோ மணங்கமாக சென்ட்டு கின்ட்டு அடிச்சுட்டு போனால் கூட பேய் அண்டாது. நம்ம எந்த அளவுக்கு கெலீஜாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பேய் வரும். நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறோமோ பேய் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. அதேமாரி பெண்கள் வந்து அதிகபட்சம் எப்போ போகக்கூடாதுன்னா பீரியட்ஸ் இருக்க சொல்ல அந்த பெண்ணு தேவை கட்ட நேரம் கட்ட அந்த நேரத்தில் போகக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பீரியட்ஸ் வழியாக அதை வந்து, ஏன்னா பெண்களுடைய அந்த அந்த நேரத்தில் வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பெண்களுடைய ஸ்மெல்லு, பாடி ஸ்மெல்லு வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை மனுஷங்களால் உணர முடியாது, ஆத்மாவால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியாது. அந்த நேரத்தில் அதில் பாதிக்க வச்சுன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியாயிடும். குழந்தை தங்காது, பீரியட்ஸு நிற்காது, மேபி மேபி வந்துக்கிட்டே இருக்கும், உடம்பு மேலே பிரச்சனை, நோய் நொடி அதிகமாக இருக்கும். அந்த பொண்ணு நல்லா இருக்கும், பப்ளி மாதம் மாதிரி இருக்கும், அப்படி நெளிஞ்சு போய் கிடக்கும், முடியெல்லாம் கொட்டி கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கும். அதனால தான் பீரியட்ஸ் நேரத்தில் வெளியே போகக்கூடாதுன்னு வாங்க. கம்பல்சரி அது நல்லது தான், எல்லாத்துக்குமே உண்மைதான் அது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, நிறைய இடத்துல நிறைய மாந்திரிக பொருட்கள் தராங்க. இப்போ வந்து மைக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நிறைய தகடுலாம் தராங்க இல்லையா? இதுல இது வந்து போலி அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி ஐயா கண்டுபிடிக்கிறது?
உங்களால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை மாந்திரிகத்தால் manthrikam பண்ணுறவங்க தான் தெரியும். அதான் சொல்லுவாங்கள்ல, முள் முள்ளால் தான் எடுக்கணும்னு. அவர் கொடுத்தாருன்னா அது எனக்கு தெரியும், இது வந்து வேலை செய்யும் வேலை செய்யாது, இது பொய்யன்னு. மக்களால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து வயிற்று வலியால் போகிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க அது கேட்குற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க கேட்பாங்க, நீங்கள் எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு போவாங்க. ரோட்டில் இருக்கிற மண்ணை அள்ளி கையில் கொடுத்தாலும் நெத்தியில் வைமா கூட வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க வயிற்று வலியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையில் நாங்கள் கிளியர் ஆகணும். ஆனால் அதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் விஷயம் தெரியாதவங்க கூட நிறைய பேர் ஏமாற்று வேலை பண்ணுறாங்க. நிறைய பேர் ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏமாத்துறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாந்திரிகத்தில் இதுமாரி ஒரு உட்காந்துக்கிட்டு ஃபோன் போட்டு நீங்கள் காசு முதல்ல போடுங்க, நாங்கள் அனுப்புகிறோம் உங்களுக்குன்னு சொல்லி காசு போட்டால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் எனக்கு அந்த கால் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா நான் வந்து இந்தமாரி ஒருத்தர் போட்டிருக்கேன், பதினஞ்சாயிரரூவா போட்டிருக்கேன், எனக்கு ஒரு தடவை பேசுகிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு பூஜை ரெடி பண்ணியிருக்கிறேம்மா, ரெண்டாவது பூஜை பண்ணணும், இன்னொரு பத்து ரூபா போடுங்க அப்படின்னு சொல்லி காசை போடுங்கிறாங்க ஒழிய ஆனால் எந்த ஒரு விஷயமும் நடக்கலைன்றாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி எல்லாம் ஏன் பண்ணணும்னு எனக்கு புரியல. நான் பண்ண வேணான்னு சொன்னாலும் அவங்க ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது. நாய் வால் நிமித்த முடியாது, அது அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வந்து
மக்களாக தான் பார்த்து அவங்க புரிஞ்சிக்கணும். இப்போ பத்து பேர் இதே யூடியூப்பில் பத்து பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. யாருடைய பேச்சில் உண்மை இருக்குது, எப்படி அவங்களுடைய இந்த செயல் இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கை என்ன இருக்குது, அதை முதல்ல வந்து பார்க்கணும். வந்து பார்த்து அவங்களுடைய ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் கேட்டு நீ செய்யலாம். இல்லை அவங்க பேச்சில் உண்மை இருக்கா, இல்லை ஃப்ராடத்தனம், ஒருத்தர் பேசும்போதே தெரிஞ்சிடும் அவங்க என்ன மாதிரி ஆளுன்னு. எதுக்கு தேவையில்லாமல் போய்ட்டு அவங்ககிட்ட எல்லாம் போய் பணத்தை கொடுத்துட்டு நம்ம உட்காந்து லோ லோ அடிச்சு கிடக்கணும், சரிங்களா? நான் அதான் மக்கள் சொல்லுவேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்தோன்னா ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு. நான் நீங்கள் வந்து என்னை வந்து யூடியூப்பில் பார்த்தேன் சார், நான் உங்களுக்கு காசு போடுறேன், நான் எதுவுமே கேட்கல, நேராக வாங்க, பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நான் இங்கேயே உட்காந்து சொல்லிடுறேன். நான் இங்கேயே உங்களை உட்காந்து பார்த்துருவேன். நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் இங்கேயே பார்த்து கூட சொல்லிடுவேன். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இல்லை சார் நீங்கள் எனக்கு பிரச்சனை சொல்லுங்கள் அதுக்கப்புறம் வரேன். ஒரு சிலர் என்னுடைய கஸ்டமர்ஸ் பொறுத்தது வரைக்கும் தொண்ணூறு பர்சன்ட் நீங்கள் என்கிட்ட ஆஃபீஸ் யாரும் வரது கிடையாது. எல்லாமே எனக்கு ஆன்லைன் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க.
எனக்கு எல்லாமே ஆன்லைன் தான். மலேசியா, சிங்கப்பூர், நம்ம அமெரிக்கா, லண்டன், ஜப்பான் எல்லாமே சீனாக்காரங்க முதல் கொண்டு நான் தான் செஞ்சு கொடுத்துன்னு கேஸு. ஒரு கேஸ் நடந்திருக்கு சீனாக்காரங்க, அந்த கேஸை நான் தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல நம்பிக்கை. அவங்க எங்கேயோ உக்காந்துட்டு யூடியூப்பில் பார்த்தேன், எனக்கு இந்த பிரச்சனை கிளியர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த நம்பிக்கை நம்ம வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? அதே சமயம் வந்து இவ்வளோ தான் வாங்கணும்னு ஒரு விதி முறை இருக்குது. எவ்வளோ நாளும் வாங்கணுன்ட்டு கிடையாது. அவங்க இருக்கிற பிரச்சனையில் போய்ட்டு நீங்கள் முதல்ல ஒரு இருபது ரூபா போடுங்க, அதுக்கப்புறம் ஒரு இருபது ரூபா போடுங்க, அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா போடுங்க, அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லையே. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி அது கரெக்டான வேலையில் நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உங்கள் தொழிலில் நீங்கள் முன்னுக்கு வரலாமே. ஆனால் நிறைய பேர் அதை பண்ணுறது கிடையாது. manthrikam பண்ணுறேன்ட்டு ஃப்ராடு தானே பண்ணி இருக்கிற manthrikam இருக்கிற பேரை கெடுத்துடுறாங்க நிறைய பேர். தயவுசெய்து அதை யாராவது பண்ண வேணான்னு தான் என்னுடைய கோரிக்கை, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, உங்ககிட்ட வந்து சைனா, ஜப்பான்ல இருந்தெல்லாம் கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? அவங்க எந்த மாதிரியான பிரச்சனைகள்னால உங்ககிட்ட வராங்க ஐயா?
இப்போ எனக்கு வந்து சீனாக்காரன் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்து ஒரு மர்டர் கேஸில் உண்மையான கேஸு அவன் உள்ளே போக வேண்டியது. அவன் என்ன பண்ணான், பொய் செட் பண்ணிவிட்டு ஆளை விட்டு உள்ளே தள்ளிட்டான் அவனை. ஆனால் உண்மையாக கொலை பண்ணவன் அவன் வெளியே இருக்கிறான். பிரச்சனை அவன் பண்ணுறது வந்து வெளியே இருந்தான். இவன் உள்ளே இருக்கிறவன் வந்து அப்பாவி, அவனை வெளியே வரணும். இவனாக போய் அவன் ஒத்துக்கிற மாதிரி தான் பண்ணி வச்சுதான். அது அவனாக போய் ஒத்துக்கினான். அவனாக போய் நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கினா அவனே வெளியே வந்தான். அதுதான் எனக்கு நான் செஞ்சு கொடுத்தவன்.
அது எப்படி ஐயா பாசிபிள்? இவங்களா போய் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னா நான் தான் உங்கள்கிட்ட பேச முடியும் இல்லையா? இப்போ வந்து இவங்க பண்ணிட்டாங்கன்னா இப்போ அவங்கள நீங்க பார்த்தா தானே அவங்க பண்ண மாதிரி நீங்க பண்ண முடியும். ஆளையே பார்க்காம எப்படி ஐயா பண்ண முடியும்?
எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை வச்சு தான் செய்ய முடியும்.
ம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ இவர் வந்து எனக்கு பண்ணலைங்க, எனக்குன்னா அவர் தான் பண்ணியிருக்காருன்னா அவரு போய் ஒத்துக்கிறார் இல்லையா? அவருக்கு மனசுக்கு தோணுது இல்லை, அவன் பண்ணியிருக்கலன்னா அவன் எதுக்கு போய் ஒத்துக்கு போய் செய்வான்? அப்போ நான் வேலை செஞ்சது தப்பாக தானே போவோம். நான் செய்கிறது கரெக்டாக செஞ்சுருக்கேன். உங்கள் மைண்டை மாற்ற வேண்டிய வேலை எனக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய குற்றத்தை நீங்களே ஒத்துக்கணும். அவன் மனசுக்கு உறுத்தும். நான் உக்காந்து மந்திர தந்திரம் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அவன் மனசுக்கு உறுத்தும், நம்ம பண்ண தப்பு தான், நம்ம பண்ண வேண்டிய இடத்துல அவன் போயிருக்கிறான், நம்ம போய் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி அவனாக போய் ஒத்துப்பட்டு சொல்லி அந்த கேஸுக்கு ஆன் பண்ணிட்டான். அவனே போய் பண்ணிட்டான், அவனும் வெளியே வந்துட்டான். அதனால் அந்த சீனாக்காரன் எனக்கு சந்தோஷப்பட்டு அவன் தொழிலுக்காகவே ச சம்மந்தப்பட்டது. அவன் ஒரு I T company வச்சு நடத்துகிறான் அந்த சீனாக்காரன். அதுக்கும் நான் ரெண்டாவது செஞ்சு கொடுத்துருக்கேன் பிஸ்னஸ்க்காக. இனிமேல் அவன் வந்து எனக்கு கஸ்டமர் ஆகிட்டார். அவர் வந்து ரெஃபர் பண்ணி எனக்கு கேஸ் கொடுத்துன்னு தான் இருக்கிறார். சிங்கப்பூர்லேருந்து இப்போ ஒரு பார்ட்னர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறார். இப்போ கூட லைனில் தான் இருக்கார், அவர் பேசினுக்கிறாரு. சரிங்களா? அதனால் அவங்களெல்லாம் எல்லாருக்குமே பண்ணி கொடுக்குறேன். செய்கிற வேலை கரெக்டாக செய்யணும். நம்பிக்கையாக நம்ம கொடுக்குறாங்க. எங்கேயோ உட்காந்து அக்கௌண்ட்டில் காசு அனுப்புகிறாங்கன்னா நம்ம இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது இல்லை இல்லையா? அப்போ திருப்பி அவன் நம்பி நம்மளை எப்படி நம்புறது? உண்மையான வேலை செய்கிறவங்க கூட மேலே நம்ப நம்பிக்கை இருக்காது. அதனால தான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சார் நான் இதுமாரி ஏமாந்துட்டேன், நீங்கள் எப்போ இருப்பீங்க சொல்லுங்கள், நான் நேரில் வந்து பார்க்குறேன்னு வாங்க. தாராளமாக வாங்க, தாராளமாக வாங்க. எனக்கு ஆஃபீஸ் இங்கே இருக்குது, என்னுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து மணலியில் இருக்குது.
எல்லாருக்கும் நான் கூப்பிட்டு பார்க்குறது தான் எனக்கு.
நம்ம வந்து எப்படி ஐயா ஒருத்தரை வந்து நேர்லயே பார்க்காம அவங்களோட மைண்டை சேஞ்ச் பண்ண முடியும்? ஏன்னா நான் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னா கூட இன்னொருத்தவங்களுக்காக கொடுக்குறேன் இல்லையா? இப்போ அவங்களையும் பார்க்காம அவங்களோட மைண்டை எப்படி சேஞ்ச் பண்ண முடியும் ஐயா?
அதுதான் manthrikam. அதுதான் manthrikam. மனுஷன் இல்லாத இடத்துல தான் நம்ம ம மந்திரத்தால் பண்ணி சாதிக்கக்கூடியதான் விஷயம் manthrikam. அதுக்கு தான் அந்த மந்திரன்றோம். அதை வந்து நம்ம தப் தவறாக பண் பயன்படுத்தக்கூடாது. நமக்கு என்ன தேவை, அதனால் நம்ம அதை தப்பிக்கிறோமா, நம்ம குடும்பம் தப்பிக்குதா, அதை பண்ணலாம். மாந்திரிகத்தால் என்னாலும் பண்ணலாம். ஆனால் தவறு ஒண்டி பண்ணக்கூடாது. தவறு பண்ணால் நிரந்தரமாக இருக்காது. தவறு பண்ண அடுத்த செகண்ட்லேயே மாட்டிப்பாங்க. ஏன்னா மாந்திரிகத்திலே வந்து ரெண்டு வகை இருக்குது. பிளாக் மேஜிக் இருக்குது, ஒயிட் மேஜிக் இருக்குது. நான் பண்ணுறது ஒயிட் மேஜிக் தான். பிளாக் மேஜிக் எக்காரணத்துக்கும் நான் பண்ண பண்ணவும் வராது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் எல்லாமே குரான் மூலியமாக தான் வச்சு செய்கிறது. எங்கள் குரானில் பிளாக் மேஜிக் வழி கிடையாது, இருக்குது, ஆனால் நாங்கள் அதை படிக்கலை.
ம்.
ஒயிட் மேஜிக் தான். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்களா, அவங்கள ஒன்றா சேர்க்குறோம். கணவன் வந்து கள்ள தொடர்பு வச்சுருக்காங்களா, அவங்கள பிரித்து அவங்க புருஷன் கூட சேர்க்கறது. பொண்டாட்டி இன்னொருத்தரை கூட கூப்பிட்டு போயிட்டா, பிள்ளைங்க என்கிட்ட இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஐயா, என் மனைவி வர வைங்கன்னா அவங்க எந்த மூலை இருந்தாலும் சரி அசால்ட்டாக வர வச்சிடலாம். அதேமாரி பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நான் கேட்குற சில பொருட்கள் அவங்ககிட்ட இருந்தும் அவங்க ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு கொடுக்கணும். ஃபோட்டோவே இல்லாமல் ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, ஐயா என்கிட்ட ஃபோட்டோ இல்லை, எனக்கு அவங்க வர வைக்கணும்னா அது வாய்ப்பு இல்லை. குறைஞ்சபட்சமாவது ஃபோட்டோவாவது இருக்கணும், அவங்க துணி இருக்கணும், இல்லை தான் அவங்க தலை முடி இருக்கணும், இல்லை தான் அவங்க காலடி மண் இருக்கணும். இது மூணுமே இல்லைன்னா ஃபோட்டோவாவது இருக்கணும். அப்போ தான் அதை வந்து நம்ம உட்காந்து படித்து அவங்க பேரில் உட்காந்து செய்கிறதுக்கு ஒரு சாத்தியம் ஆகும். அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் அசால்ட்டாக வர வச்சுக்கலாம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் வந்து ஒயிட் மேஜிக் தான் படிச்சிருக்கீங்க, பிளாக் மேஜிக் தெரியாது அந்த மாதிரி சொல்கிறீங்க. இப்போ வந்து பிளாக் மேஜிக் பண்ணி யார் வாழ்க்கையெல்லாம் கெடுத்திருப்பாங்க இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி கெடு கெடுத்தவங்களுடைய வாழ்க்கை உங்ககிட்ட வந்தால் நீங்கள் ஒயிட் மேஜிக் பண்ணி அவங்கள காப்பாற்ற முடியுங்களா?
நிறைய இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாற்றலாம். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சொல்லியிருக்காங்களே, ஐயா எனக்கு வந்து சூனியம் வச்சுருக்காங்க. ஒரு சிலருக்கு சூனியத்தினால நிறைய பேருக்கு என்ன ஒரு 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 மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு பாதிப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வருமானம் போயிடும், சுத்தமாக வருமானம் போயிடும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, அவங்களுக்குள்ளே பிரிஞ்சிருவாங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க பிரிஞ்சிருவாங்க, வருமானம் போச்சு, வீட்டில் மதிப்பு கிடையாது, கடன் தொல்லை அதிகம், சூசைட் பண்ணுற அளவுக்கு ஆகிடும். அதுவும் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க தான். இன்னொரு விஷயம், சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க வந்து உடம்பு ரீதியாக நோயில் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. சின்ன வயசு, தேவையில்லாத நோயெல்லாம் வரும், எல்லா நோயும் வரும் அவனுக்கு. ஹாஸ்பிட்டல் மேலே ஹாஸ்பிட்டல் செலவு, எங்கே போய் பார்க்குது. ஆனால் எது எது பார்த்தாலும் எது கே ஸ்கேன் எடுத்தாலும் சரி, ப்ளட் டெஸ்ட் எடுத்தாலும் சரி, ஒன்றுமே இல்லை நல்லாயிருக்கு, ஒன்றுமே இல்லை நல்லாயிருக்கு. ஆனால் இருந்தாலும் அவனுக்கு அந்த அடி வயிற்றுல வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, எனக்கு கழுத்து பக்கம் புறமண்டையில் வலி இருக்குது, எனக்கு எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது, இந்த ஒரு கை வலிக்குது, ஒரே கால் வலிக்குது, கால் பாரமாக இருக்குது, கால் பாதம் எரிச்சலாக இருக்குது, முதுகில் வண்டு ஏதோ ஊறுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்தாங்கன்னா இதெல்லாம் வந்து மாந்திரிகால பாதிக்கப்பட்டவங்க தான். இது பிளாக் மேஜிக்கில் பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும். நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முதுகு தண்டெல்லாம் வந்து அப்படியே வண்டு ஊறுற மாதிரி ஊறும்.
அப்படியே குரு குருன்னு ஏறும், குரு குருன்னு இறங்கும் சார். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்குது சார், முடியல சார். வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க எனக்கு. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது எனக்கு. தனியாக உக்காந்து தூங்கி இருக்க சொல்ல காதில் வந்து ஏதோ பேசுகிற மாதிரியே சவுண்டு வருது, வண்டு காதில் கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வருது. இதெல்லாம் வந்து பிளாக் மேஜிக் பண்ணுறது தான். இதெல்லாம் வந்து பில்லி சூனியம் பேய் பிசாசு ஏவி விடுறது தான், ஏவி விட்டுறது தான் அது. அப்புறம் வந்து ஏவல் ஏவி விடுவாங்க. அதெல்லாம் ஏவி விட்டால் இந்தமாரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுதான் பிளாக் மேஜிக். அதை எடுக்கக்கூடிய சக்தி தான் ஒயிட் மேஜிக். அதுதான் பிளாக் மேஜிக் ஒயிட் மேஜிக்ன்னுவாங்க. எனக்கு எடுக்கக்கூடிய சக்தி தான் நமக்கு தெரியும். அது இருக்கிறது வந்து நான் பண்ண மாட்டேன் எப்போவுமே. என்கிட்ட நிறைய கஸ்டமர் வராங்க, நான் நல்லா இருந்தேன் சார், என்னை அந்தமாரி நாசமாக்கிட்டாங்க, அவனும் இதேமாரி பண்ணணும் அவஸ்தை, ஒரு கை ஒரு கால் உழுந்துடும் அவனுக்கு அப்படின்னு எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதை நான் பண்ணுறது இல்லைம்மா. இப்போ வர சொல்ல கூட ஒரு ஃபோன் வந்தது எனக்கு. ஒரு லேடியை ஒரு ஜென்ஸு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருஷம் பழகி இருக்கிறாங்க. இப்போ உங்ககிட்ட வருது அந்த வேலை எனக்கு ஃபோன் வந்தது. ஒரு ஒரு லேடியை வந்து ஒம்பது வருஷம் பழகியிருக்காங்க. அவரும் கல்யாணம் ஆனவங்க, இவங்களும் கல்யாணம் ஆனவங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் நான் கூட ஒரு எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு இப்போ வந்து பேசுகிறது கிடையாது. உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, என்கிட்ட பழகுது நிப்பாட்டிக்கோன்னு சொல்லி விலகிட்டார். பேசுகிறது ஒரு மாதம் ஆயிடுச்சு. எனக்கு எப்படியாச்சும் அவனுக்கு வந்து அவனை வர வைக்கணும். நான் சொன்னேன், அவனை வச்சு குடும்பம் நடத்தணுமான்னு கேட்டால் இல்லை, என்ன மாரி பண்ணவனுக்கு அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். நான் என்னால் முடியாதும்மா அதை பண்ணுறதுக்கு. நான் வந்து வரவே சொன்னால் தர குடும்பம் நடத்திக்க. அவனை காலை உடைக்கிறதோ கையை உடைக்கிறதோ அது என்னுடைய வேலை கிடையாது. ஏன்னா அது வந்து கர்மா. நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு தான் திருப்பி அடிக்கும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் முளைக்கும். நம்ம பாவத்தை செஞ்சால் பாவத்தை தான் முளைக்கும். ஏன்னா நான் எந்த அளவுக்கு என் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்க்குறேனோ, சொத்துல பங்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் செஞ்ச பாவத்தையும் என் பிள்ளைங்களுக்கு பங்கு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடணும். வாழ்கிறது கொஞ்ச நாள். அதில் பாவத்தை செஞ்சுட்டு என்ன சம்பாதிக்க போகிறோம்? அதில் சம்பாரிச்சது வந்து நம்ம பொன்னாடி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நம்ம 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 நல்லா இருப்போமா? அதெல்லாம் பண்ணுறது தப்புன்னு தான் நம்ம அதை பண்ணுறதே கிடையாது.
நீங்க வந்து மாந்திரீகம்ல என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்றீங்க? அதுல நீங்க எதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் ஐயா?
ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்ல போனால் நான் வந்து <clears throat> என்னுடைய வேலையே வந்து manthrikam தான் ஃபுல்லாக, ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே செய்வேன் நான். தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு வந்து வியாபாரம் இல்லை, கடையில் நல்லா ஓடி இருந்த வியாபாரம் இப்போ வியாபாரமே கிடையாதுன்னு சொல்லி எனக்கு சொல்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிறதுக்காக நான் சில விஷயங்கள் அதுவும் செஞ்சு தரேன். அதேமாரி வந்து லேண்டு விற்காத லேண்டு நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த லேண்டு விற்கல சார், எனக்கு அதை விற்று கொடுக்குற மாதிரி எதனா பண்ணி கொடுக்கணும், அதுவும் செஞ்சு தரேன். பிரச்சனை இந்த வீட்டு ப்ராப்பர்ட்டி பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் இழுத்துட்டு கிடக்குது ரொம்ப நாள், எனக்கு அதை ஷார்ட்டாக முடித்து எனக்கு அதை எதனா வழி பண்ணுங்கள், இல்லை அந்த கோ கேஸ் கோர்ட்டுக்கே போகாத மாதிரி பண்ணி கொடுங்கன்னா அதுவும் செஞ்சு தரேன். எல்லாமே ஒயிட் மேஜிக்கில் தான் பண்ணுவோம்.
ம்.
எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு தான்.
ம்.
அது இல்லை இது இல்லை, எல்லாமே ஒயிட் மேஜிக் தான் செய்கிறோம்.
Black magic எக்காரணத்துக்கும் வந்து பழி வாங்குகிற எண்ணங்களை வச்சு தயவுசெய்து என்ன கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அவனை எதனா ஒன்று பண்ணணும், எனக்கு இதுமாரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாரிலாம் பண்ணுறது கிடையாது. பிரிஞ்சு இருந்தால் கண்டிப்பாக நான் ஒன்றா சேர்ப்பேன். உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், அவங்க எந்த மூலை இருந்தாலும் சரி நான் வர வச்சு தந்துடுவேன். அதுக்கு என்ன இருக்குமோ அதுக்கு என்ன உங்ககிட்ட டேரெக்டாக எனக்கு கால் பண்ணி பேசலாம். நீங்கள்
நம்ம ரொம்ப நேரம் நிறைய விஷயங்கள் பத்தி பேசணும் ஐயா. நீங்க வந்து இறுதியா மக்களுக்கு எதனா சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
மக்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய என்னன்னாக்கா, பிரச்சனைகள் கொஞ்சமாக இருக்க சொல்ல அதை சரி பண்ணிக்கன்னு சொல்கிறேன் நான். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிரச்சனையை முத்த விட்டுறாங்க. இப்போ ஒரு இது ஒரு போன வாரம் வந்து ஒரு லேடிஸ் ஒன்று வந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஆத்மா பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு தான் உணருது. அது வந்து என்கிட்ட வந்துச்சு. நான் கை பிடிச்சி அப்படின்னா என் கையிலேருந்து இழுக்குது. அது நான் நாடி பிடிச்சி பார்க்குறேன், கையிலேருந்து இழுக்குது. அது காதில் வந்து சொல்லுது, கை இழு, கை எடு, கை எடுன்னு சொல்லுது. அந்த பொண்ணு இப்படி கை தட்டுது. கொஞ்ச நேரத்தில் அது பைத்தியம் பண்ணுற மாதிரி பண்ணிச்சு அது. அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கினேன். என்னம்மா சொல்கிறாங்கன்னா, இல்லை அது கை கொடுக்க வேணாம், கை வாங்கு, எடு எடுன்னு சொல்லுது சார்ந்து. அதுக்கப்புறம் நான் உட்கார வச்சு தண்ணியை எடுத்து ஊதி கொடுத்துன்னே இருக்கிறேன். அந்த பொண்ணு அப்படியே ரேஸ் ஆகிடுச்சு ஃபுல்லாக. அப்படியே ஒரு வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தண்ணி தெளித்து அந்த பொண்ணை உட்கார வச்சு அந்த தண்ணியை குடிக்க வச்சு அந்த பொண்ணை அமிச்சேன். இதெல்லாம் இவ்வளோ செலவு இருக்குமா உனக்கு, இதெல்லாம் பண்ணணும்னு. அதை எடுத்துன்னு போய் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னான். அவன் வீட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டேன்றான். அதெல்லாம் சும்மா பேச்சு, இதெல்லாம் பொய், உங்கள்கிட்ட காசை போடுறதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி, அந்த பொண்ணு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னால் ஒத்துக்க மாட்டேன்றாங்க ஐயா. நான் ஏன் அது வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்தமாரி எதனா ஒரு மனைவியோ அல்லது கணவரோ ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னாங்கன்னா, பிள்ளைங்க எதனா சொன்னாங்கன்னா அது என்ன ஏதுன்னு வந்து பாருங்கள். அதாவது பணம் செலவு பண்ணுறது வேறு விஷயம். முதல்ல வந்து பாருங்கள் அந்த மக்கள் அது என்ன சொல்கிறாங்க, எதனால் அந்தமாரி என் பிள்ளைக்கு வந்திருக்கு. நான் என்கிட்ட தான் இல்லை, எந்த இடத்துலையுமே சரி, பக்கத்தில் தர்கா இருக்குது, தமிழாளுங்க கோயில் இருக்குது, போய் விசாரித்து பாருங்கள் பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருக்குது, குறி சொல்கிறவங்க இருக்காங்க, அவங்ககிட்டலாம் விசாரித்து பாருங்கள். என்னுடைய குறிக்கோள் என்ன சொல்கிறதுன்னா, கொஞ்சமாக இருக்க சொல்ல பண்ணிக்கங்க. அதேமாரி கணவன் வந்து கூட இருக்க சொல்லவே எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? கணவனும் சரி மனைவியும் சரி கூட இருக்க சொல்ல அவங்க தவறான த செயலில் போகிறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். என் கணவர் இந்த மாரி கிடையாது, அவங்க த தவறான தொடர்பில் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட நீங்கள் சண்டை போட்டு பிரச்சனை பெருசாக்கி நீங்கள் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாந்திரிகத்தை வந்து வர வைக்கிறது கஷ்டம். வர வைக்கலாம், முடியாது இல்லை, கஷ்டம், டைம் எடுக்கும். அதை விட அவர் இருக்க சொல்லவே இவர் இப்படி மாதிரி பண்ணுறாரா, சரி இதுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம வந்து விசாரித்து வந்து பண்ணிக்கிட்டான்னா அவர் இருக்க சொல்லவே கோழி அமுகிறமே நம்பிக்கை வச்சிடலாம். கை நழுவி போயிட்டு பிறகு அப்புறம் உட்காந்து அவஸ்தைப்படுறதோட இருக்க சொல்ல நம்ம பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் எதுவுமே வந்து இருக்க சொல்லவே பயன்படுத்திக்கங்க. நான் என்னுடைய மக்களுக்கு அதான் சொல்கிறேன். என் நேரமாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். என் கால் நம்பர் டிஸ் ஃபோன் நம்பர் வந்துடும், எனக்கு கால் பண்ணுங்கள். நான் கால் பண்ணி எடுக்கலைன்னா நானே திருப்பி உங்களுக்கு ரிட்டர்ன் கால் பண்ணுவேன்.
ரொம்ப நேரம் எங்களுக்கு வந்து நீங்க வந்து manthrikam பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. manthrikam பத்தி மட்டும் இல்லாம பிளாக் மேஜிக், ஒயிட் மேஜிக் அதை பத்திலாம் அதோட டிஃபரன்ஸ்லாம் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா. Thank you.